Hello friend, back to Bhavani lifestyle. இந்த கோணக்கால் சிறுக்கி செய்கிறத செஞ்சுட்டு திட்டுன ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி உட்காந்துருக்க. என்ன இன்னைக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கான்னு காட்டுறேன் வாங்க. தப்பு பண்ணுறவங்க ஒத்துக்கணும். இவ தப்பை பண்ணிட்டு நான் ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அப்படி திருப்பிட்டு உட்காந்துருக்கா பாருங்க. நல்லா புரியுது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திட்டுனாலும் புரியுது, வருத்தப்பட்டு அழுதாலும் புரியுது, கோவப்பட்டாலும் புரியுது. இப்போ என்ன செஞ்சிருக்கா ஓடி வாங்க பார்க்கலாம். இந்த மோப் கதை தான் பார்க்க போகிறீங்க. நேற்று நைட்டில் பால்கனிலாம் கழுவிட்டு நான் மோப்பை எடுத்து மேலே வைக்க மறந்துட்டேன். பார்த்தீங்களா, புது மோப். அது இப்போ மோப்பு விற்கிற விலைக்கு குதிரை விலை விற்கிறாங்க. இவர் எடுத்து தூர போட்டோன்னு சொன்னால் தூர போட வேண்டாம், இதை எதனா நம்ம ஃபெவிக்விக் வச்சு ஒட்டலாம். ஏன்னா பழசு இருந்தால் கூட தூர போட்டிருக்கலாம். இதுனா 280 ரூபா 300 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. மொத்தம் ஜாமான் கூட வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட இப்போ ஃபெவிக்விக் இல்லை, கடையில் தான் வாங்கிட்டு வந்து ஒட்டலாம்னு நினைக்கிறேன். இது வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற வாங்கினது வாங்கி 5 வருஷம் ஆகிட்டு தேய்ச்சி தேய்ச்சி தும்பெல்லாம் வந்து உரசி போச்சு. இதை சும்மாவே இப்படியே வச்சு ரப்பா தான் தேய்க்க.